السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حاميم الكتاب المبين، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا كانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا نهارها. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியின் தலைவர் அனல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே பரக்கத் பொருந்திய இந்த இரவிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ஷாபான் மாதத்திலே நாம் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நிஸ்ஃபு ஷாபான் என்று சொல்லப்படக்கூடிய ஷாபானுடைய சரியான 15ஆம் நாள் இரவிலே நாம் இங்கே வீற்றிருக்கிறோம். இந்த இரவிற்கு லைலத்துல் பராஅத், விடுதலையினுடைய இரவு. இந்த இரவுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. இந்த இரவிலே அல்லாஹ் தஆலா நரகவாதிகளை எல்லாம் விடுதலை செய்கிறான். இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சுகமான ஒரு வாழ்க்கையை தருகிறான். மனிதர்களுடைய அடுத்த ஆண்டினுடைய வாழ்வாதாரத்தை குறித்து அல்லாஹ் தஆலா முடிவு செய்யக்கூடிய இரவாக இந்த இரவு இருக்கிறது. இந்த இரவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரிலே சென்று ஜியாரத் செய்திருக்கிறார்கள். இந்த இரவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று வணங்குங்கள், பகல் நேரத்திலே நோன்பு வையுங்கள் என்றெல்லாம் நிறைய சிறப்புகளை, இந்த இரவுக்குரிய சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கிடையிலே இந்த இரவு இருக்கா இல்லையா, ஷபே பராத் இருக்கா இல்லையா என்றெல்லாம் நிறைய கேள்விகள்.
இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த இரவு ஷபே பராத் இருக்கிறது, இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஷபே பராத் இல்லை என்பதுதான் அவர்களுக்குரிய ஒரு பதில். இதற்கு நீண்ட நெடிய விளக்கத்தை நாம் கொடுத்து நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் நாம் வீணடிக்காமல் நாம் இந்த இரவிலே நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. இந்த இரவிலே நிறைய அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அன்புமிக்கவர்களே, இந்த இரவினுடைய மிக முக்கியமாக ஆரம்ப பகுதியிலே நாம் யாசின் சூராவை ஓதி சில நோக்கங்களுக்காக வேண்டி, சில தேவைகளுக்காக வேண்டி துவா செய்தோம். அதனுடைய தொடரிலேயே நான் இன்றைக்கு இந்த இரவிலே நிம்மதியான வாழ்க்கையை ஒரு மனிதன் அடைவதற்கு, வாழ்வதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய அற்புதமான மூன்று வழிகள்: நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த ஆயுள். இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பட்டது என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அடைந்து விடுவான். இந்த மூன்றில் எந்த ஒன்றையும் விட்டுவிட முடியாது. நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த ஆயுள், இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. இதுல ஒண்ணு இல்லாட்டியும் கூட ஒண்ணு நம்ம என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது. இந்த மூன்றும் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு தேவை. இந்த மூன்றும் ஒரு மனிதன் பெற்றுவிட்டான் என்று சொன்னால் அவன் பரக்கத்தான மனிதன். நோயற்ற வாழ்வை இந்த இரவினுடைய ஆரம்ப பகுதியிலே நாம் கேட்டோம். யா அல்லாஹ், எங்களுக்கு நோயற்ற வாழ்வை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் ஆரோக்கியத்தை குறித்து தன்னுடைய வாழ்நாளிலே மிகவும் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பேணுங்கள், உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் வாழுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு நிஅமத், ஒரு அமானிதம் என்று கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் அமானிதம். நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த உடலை கொடுத்திருக்கிறான். இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது நம்மின் மீது மிகப்பெரிய ஒரு கடமை. நம்முடைய ஆஜியார் அவர்கள் கூட சொல்லுவார்கள், 40 வயசு வரைக்கும் உங்களுடைய பேச்சு உங்க உடம்பு கேட்கும், 40 வயசுக்கு பிறகு உடம்பு என்ன சொல்லுதோ அதை நீங்க கேட்கணும் என்பதாக சொல்லுவார்கள். உண்மையிலே அதுதான். 40க்கும் நமக்கு நிறைய சம்பந்தங்கள் உண்டு. குர்ஆன் அல்லாஹ் தஆலா 40 குறித்து நிறைய இடங்கள்ல பேசுகிறார். ஹத்தா இதா பலக அர்பஈன சனத்தன், நீங்கள் 40 வயதை அடைந்து விட்டால் யா அல்லாஹ் எனக்கு நீ செய்திருக்கக்கூடிய நிஅமத்திற்கு நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்பதாக நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கிறார். அந்த வகையில நாம் 40 வயதை தொடும்போது நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு நிஅமத். அதையும் தாண்டி 80 எல்லாம் தாண்டி ஆரோக்கியமாக இருந்தோம் என்று சொன்னால் அது மாபெரும் நிஅமத். அது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு நிஅமத் அது என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் இன்றியமையாது. உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம எதையும் சாதிக்க முடியாது. கொஞ்சம் படுத்துட்டோம்னு சொன்னா நம்முடைய வேலைகளை நம்மளை தவிர யாரும் செய்ய முடியாது. கொஞ்சம் படுத்துட்டோம்னு சொன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் நம்ம புரிஞ்சுக்கலாம். காசு இல்லை பணம் இல்லைன்னு சொன்னா நம்முடைய மருத்துவ செலவை கூட பார்ப்பதற்கு ஆள் இருக்க மாட்டார். நம்ம ஏன் என்று கூட கேட்பதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். அதனால நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை நாம் கெடுத்து விடக்கூடாது. அந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் தான் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்க ஒரு துவா கற்றுக் கொடுக்க வேண்டும், அந்த துவாவை நான் ஓத வேண்டும், அதற்கு பிறகு நான் யாரிடத்திலையும் அந்த துவாவை கேட்கக்கூடாது, அது மாதிரியான ஒரு துவாவை கற்றுக் கொடுங்கள் என்பதாக சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலில்லாஹில் ஆஃபியா, அல்லாஹ்ட்ட நீங்க அதிகமா வந்து ஆஃபியத்தை கேளுங்க, உடல் ஆரோக்கியத்தை கேளுங்க என்பதாக சொன்னார். கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுங்க, இந்த துவாவை நான் மறக்கவே கூடாது, அது மாதிரி ஒரு துவா சொல்லிக் கொடுங்க என்பதாக சொல்லும்போது மீண்டும் ரசூலுல்லாஹ் அந்த துவாவை தான் சொல்லிக் கொடுத்தாங்க. சலில்லாஹில் ஆஃபியா, அல்லாட்ட நீங்க அதிகமா ஆஃபியத்தை கேளுங்க, உடல் ஆரோக்கியத்தை கேளுங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. காரணம் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அதனால் அந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு மிம்பர் படியில ஏறி சலுல்லாஹல் ஆஃபியா, உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் அல்லாஹ்ட்ட அதிகமாக கேளுங்க என்பதாக அழுது கொண்டே சொல்கிறார்கள். சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, உடல் ஆரோக்கியத்தை கேளுங்க என்பதாக சொன்னீர்கள், தவறில்லை, அழுது கொண்டே நீங்கள் சொன்னீர்களே, இதற்கு காரணம் என்ன என்பதாக கேட்கும்போது ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லும் போது அழுது கொண்டேதான் சொன்னார்கள். அப்படி என்றால் உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி இருக்கிறார்கள். அற்புதமான துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த வல் முஆஃபாத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், எனக்கு உடல் ஆரோக்கியத்தை, எனக்கு ஆஃபியத்தான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலேயும் தருவாயாக, மறு உலகத்திலேயும் தருவாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு துவா இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுக்க ஓதுவார்கள். இதெல்லாம் நம்ம சாதாரணமாக மனனம் செய்து கொள்ளலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஆஃபியத்தி ஃபி பதனி வ ஆஃபியத்தி ஃபி சம்ஐ வ ஆஃபியத்தி ஃபி பஸரி லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், என்னுடைய பார்வையிலே எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக, என்னுடைய செவி புலனிலே எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக, என்னுடைய கண் பார்வையிலே எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நிஅமத். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் அதிகமாக துவா செய்திருக்கிறார்கள். ஆகையால் உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. அந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு உடல் ஆரோக்கியத்திலே பரக்கச் செய்வாயாக. பரக்கத்தை கேட்கணும். பரக்கத் என்பது பரந்த விரிந்த பொருளை கொண்டது. அந்த பரக்கத்தான ஒரு சிஹத்தை, ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக கேட்க வேண்டும். அதற்கு நாமும் நம்மை சரியான முறையில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெரும்பாலும் நோய் வர்றதுக்கு காரணம் எது என்று சொன்னால் நீங்கள் வயிற்றிலே கொட்டக்கூடிய அந்த குப்பை தான் என்பதாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் கொட்டக்கூடிய பாத்திரங்களிலேயே மிகவும் மோசமானது வயிறு என்பதாக சொன்னார்கள். அதனாலதான் அதுல 3ல் ஒரு பகுதியை நீங்க என்ன செய்யுங்க, எப்பவுமே காலியா வைங்க. இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள், உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்க சரியான நேரத்துல சாப்பிடுங்க, பசி வந்தா சாப்பிடுங்க, எத்தனை முறை பசி எடுத்தாலும் அத்தனை முறையும் சாப்பிடுங்க. நம்ம 3 வேளை என்பதாக ஃபிக்ஸட் பண்ணி வச்சிருக்கிறோம். 6 வேளை பசி எடுத்தாலும் நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், பசி எடுக்கும் போது சாப்பிடும் போது அது ஜீரணமாக ஆக்கப்பட்டு அந்த சக்தி உடலுக்கு போய் சேருகிறது. ஆகையால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் கேட்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த இரவுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய, யா அல்லாஹ் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை அதிகமாக தந்தருள்வாயாக, உடல் ஆரோக்கியத்திலே பரக்கத்தை தந்தருள்வாயாக என்பதாக நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஒரு விஷயம். இரண்டாவது, அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் ரிஸ்கிலே பரக்கத்தை கேட்க வேண்டும். ரிஸ்கை கேட்கக்கூடாது. நம்முடைய ரிஸ்கெல்லாம் முடிவு செய்யப்பட்டு விட்டது. ரிஸ்க் வந்து அப்பொழுதே முடிவு செய்யப்பட்டு விட்டது. யாரெல்லாம் எனக்கு ரிஸ்கை தருவாயாக என்று கேட்கக்கூடாது. உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்ட்ட ரிஸ்கை கேட்க மாட்டேன். காரணம் என்னவென்று சொன்னால், நான் பிறந்து வாழ்ந்து மறையும் வரைக்கும் எனக்கு என்ன ரிஸ்க் இருக்கிறதோ அத்தனையும் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. அதனால நான் எப்படி அல்லாஹ்ட்ட துவா செய்வேன்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு ரிஸ்கில் பரக்கத்தை செய்வாயாக என்பதாக நான் துவா செய்வேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அதனால நம்ம ஒளி செய்யும் போது இப்படி துவா செய்கிறோம். அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிஅலி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ் என்னுடைய ரிஸ்கில் நீ பரக்கத்தை செய்வாயாக. இப்போ அல்லாஹ்ட்ட நம்ம ரிஸ்கில் வந்து பரக்கத்தை கேட்க வேண்டும். யா அல்லாஹ் என்னுடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை தருவாயாக, என்னுடைய தொழில்துறையிலே பரக்கத்தை தருவாயாக, என்னுடைய குடும்பங்களிலே நீ பரக்கத்தை தருவாயாக என்பதாக நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பரக்கத்தை கேட்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, நமக்கு என்ன உணவு இருக்கிறதோ, என்ன ரிஸ்க் இருக்கிறதோ அது அல்லாஹ்த்தாலா எழுதி முடித்து வைத்து விட்டான். இனிமேல் புதுசா எழுத போறது கிடையாது. எல்லாம் லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாள்ல வந்து அதனுடைய பட்ஜெட்டுகள்ல கொஞ்சம் மாற்றம் செய்யப்படலாம் என்று இருந்தாலும் கூட, ஒரு நாள் ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரைக்கும் அவனுக்கு என்ன ரிஸ்க் என்பதை அல்லாஹ் எழுதி வைத்து விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா. எந்த ஒரு ஆத்மாவும் அதனுடைய ரிஸ்க் முடிவடையாமல் மௌத்தாகாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நம்ம மௌத்தாகிறோம்னு சொன்னா நம்முடைய ரிஸ்க் இந்த உலகத்தில் என்ன செய்யப்பட்டு விட்டது, முடிக்கப்பட்டு விட்டது என்பது அர்த்தம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப நம்ம ரிஸ்க் எப்பொழுது இந்த உலகத்திலே முடிகிறதோ நாம் மூத்தாகி விடுவோம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த அரபு தேசத்துல ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு வழியா போயிட்டே இருக்கிறாரு. போகக்கூடிய வழியில ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறை எட்டி பார்த்துருக்கிறாரு. எட்டி பார்த்து உள்ள விழுந்துட்டார். கூட இருக்கவங்கலாம் எல்லாரும் வந்து பார்க்கறாங்க. உள்ள பார்த்தா அவர் இருக்கிறாரா இல்லையா, மூத்தாயிட்டாரா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரே சந்தேகம். தலை மட்டும் தான் தெரியுது. உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வாளியை விடுறாங்க. வாளியை விட்டு அவர் அந்த வாளியை பிடிச்சிக்கிட்டு வராரான்னு பார்க்குறாங்க. அவர் அந்த வாளியை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யறாரு, மேலே வந்துடுறாரு. வந்து அவரை உட்கார வச்சுட்டு அவருக்கு பாலெல்லாம் கொடுத்துட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்பவுமே இந்த பக்கமாக போகக்கூடியவர் தானே, உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, ரூட்ல நல்லாவே தெரியுமே, எப்படி நீங்கள் விழுந்தீங்க என்பதாக கேட்கும்போது அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் பழையபடியே செஞ்சு காட்டுறாரு. நான் இப்படி வந்தேன், இப்படி நடந்து வந்தேன், இந்த இடத்துல நின்றா விழுந்தேன்னு சொல்லிட்டு விழுந்துட்டார். திரும்பவும் பார்த்தா தலை மட்டும் தெரியுது. சரி திரும்பவும் தூக்குனா வந்துருவாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வாளியை திரும்பவும் கீழே விடுறாங்க. வாளியை கீழே விட்டு அவரை தூக்க பார்க்குறாங்க, மூத்தாயிடுறாரு. கிதாபில் எழுதுறாங்க, அவருக்கு ஒரு கோப்பை பால் அவருடைய ரிஸ்கில் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. அதை குடிப்பதற்காக வேண்டி அவர் மேலே வந்து குடித்து விட்டு திரும்ப போறார், மூத்தாயிடுறார். ஆனால் அன்புமிக்கவர்களே, நமக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்கை வச்சிருக்கான்னு சொன்னா நம்ம முடிவு வரக்கூடிய நேரத்தில் அது முடிஞ்சிரும். அதனால அந்த ரிஸ்கை ரசூலுல்லாஹ் எப்படி தேடணும் என்பதாக சொன்னார்கள் சொன்னால், ஃபஅஜ்மிலு ஃபித் தலப், நீங்கள் அழகிய முறையில் அந்த ரிஸ்கை தேடிக்கொள்ளுங்கள், ஹலாலான முறையில் அந்த ரிஸ்கை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரிஸ்கை வந்து நம்ம ஹலாலான முறையில தேடணும். நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய தொழில்துறைகள், நம்முடைய வியாபாரத்துல வந்து ஹலாலான ரிஸ்கை நாம் தேட வேண்டும். இன்னைக்கு வந்து ஹலாலான வியாபாரம் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அதிகமாக ஹலாலான வியாபாரம் இருக்கிறது. ஹராமான வியாபாரம் குறைவுதான். ஆனால் நாம் அதிலே தான் ஆர்வம் காட்டுகிறோம். லஞ்சம் வாங்குவதிலேயும் வட்டி வாங்குவதிலேயும் இன்னும் இது மாதிரியான கம்மியாக குறைவாக இருக்கக்கூடிய அந்த வருமானத்தில் நம்ம அதிகமான நம்முடைய நேரங்களை செலவு செய்கிறோம். ஹலாலான வியாபாரம் எவ்வளவு இருக்குங்க. ஒரு கர்ச்சீப்பை வாங்கி ரோட்ல வித்தன்னு சொன்னா அது வியாபாரம் ஆயிடும். எத்தனையோ ஒரு பஸ்ல விற்கிறாங்க. ஒருத்தர் வந்து பருத்தி எடுத்துட்டு வந்து இந்த பஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு, பாக்கெட்ல போட்டு எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. எனக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பர்ஃபி வியாபாரம் பண்றாரு, அதுல அல்லாஹ் பரக்கத்து வச்சிருக்கிறான். நம்ம சின்ன வியாபாரம் செஞ்சாலும் அதுல பரக்கத்து வச்சிருப்போம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல உருவா என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தார். வியாபாரத்தை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க பாருங்க.
அவர்கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, 2 தீனாரை கொடுத்து நீங்க போய் ஆடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்து விடுறாங்க. அவர் வராரு கடைக்கு. அவர் எவ்வளோ பெரிய வியாபாரின்னு பாருங்க. இன்னைக்கு ரியல் எஸ்டேட்ல அப்படிதான் நடக்குது. அவர் எவ்வளோ பெரிய வியாபாரின்னு பாருங்க. அந்த 2 தீனாரை எடுத்துட்டு வந்துட்டு ஒரு தீனாருக்கு ஆடு வாங்குறாரு. விலை பேசி வாங்கக்கூடியவர். ரசூலுல்லாஹ் 2 தீனாருக்கு வாங்கிட்டு சொன்னாங்க, இவர் ஒரு தீனாருக்கு விலை பேசி வாங்குறாரு. விலை பேசி ஒரு தீனாருக்கு ஒரு ஆடை வாங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு அடுத்த சந்தையில வச்சு 2 தீனாருக்கு விற்கிறாரு. இப்போ இவருடைய கையில எத்தனை தீனார் இருக்கு? 3 தீனார் இருக்கு. ஆடு வித்துருச்சு. அதுல இருந்து ஒரு தீனார் எடுத்துட்டு வந்து பழைய கடையிலே என்ன செய்யறாரு? மீண்டும் ஒரு தீனாருக்கு என்ன செய்யறாரு? ஆடு வாங்குறாரு. வாங்கிட்டு ரசூல்லாட்ட எடுத்துட்டு போயிட்டு ஆட்டையும் கொடுக்குறாரு. ரசூல்லா கொடுத்த சொல்லுங்க 2 தீனாரையும் அவர் என்ன செய்யறாரு? ரசூல்லாட்ட போய் கொடுக்குறாரு. ரசூல்லாக்கு ஆச்சரியம், என்னடா இவரு கொடுத்த 2 தீனாரையும் கொடுக்குறாரு, ஆட்டையும் கொடுக்குறாரு என்பதாக பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இப்படியெல்லாம் நான் வியாபாரம் செஞ்சேன் என்பதாக சொல்லும்போது ரசூல்லா பாரக்கல்லா என்பதாக துவா செய்தார்கள். அவர் மக்கால இருந்து கூஃபால போய் வாழ்றாரு. அவர் அந்த நேரத்தில் மக்கள்கிட்ட சொல்கிறார், லவ் பிஅத்துர், நான் மண்ணை வித்தாலும் அதை நான் பொன்னாக ஆக்குவேன் என்பதாக சொல்கிறார். காரணம் என்ன சொன்னால், ரசூல்லா எனக்கு துவா செஞ்சிருக்கிறாங்க, ரசூல்லா எனக்கு துவா செஞ்சிருக்கிறாங்க, அதனால நான் மண்ணை வித்தாலும் பொன்னாக ஆக்குவேன். அந்த மாதிரி இது ஹலாலான வியாபாரம். இப்படி ஹலாலான வியாபாரங்கள் நிறைய இருக்கிறது. அதனால நம்ம ஹலாலான வியாபாரங்களை செய்ய வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, நீண்ட ஆயுளை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கலாம், தவறில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட ஆயுளை கேட்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீண்ட ஆயுளை கேட்பது இந்த உலகத்தினுடைய பற்றற்ற தன்மைக்கு அது மாற்றாக அமைந்துவிடும் என்பதாக நாம் எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீண்ட ஆயுள் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தினுடைய வயது 60க்கும் 70க்கும் மத்தியிலே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த 60க்கும் 70க்கும் மத்தியிலே வாழ்ந்தாலே பெரிய விஷயம். ரசூலுல்லாஹ் 63 வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தார்கள். என்னுடைய உம்மத்தினுடைய வயது 60க்கும் 70க்கும் மத்தியிலே. இன்னைக்கு அந்த 60 தொடரமா நம்ம 30 40 50லேயே என்ன செஞ்சிடறோம், அல்பாயுசுல போயிடுறாங்கன்னு சொல்றாங்க பாருங்க. அது மாதிரி குறைந்த வயதிலேயே இன்றைக்கு நிறைய மரணங்கள் உருவாகிறது. இளம் மரணங்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் அதிகமாக ஆகிவிட்டது. காரணம், தேவையில்லாத போதைப் பொருள்கள், தேவையில்லாத செயல்பாடுகள், இதெல்லாம் அதிகரித்து விட்டதின் காரணமாக இளம் மரணங்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க நீண்ட ஆயுளை கேளுங்க. அந்த நீண்ட ஆயுள் எதற்காக வேண்டி என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்காக வேண்டி இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி நாம் நீண்ட ஆயுள் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல ஒரு அம்மா வந்து அழுது புலம்புறாங்க. நூஹ் நபிட்ட ஒரு அம்மா வந்து புலம்புறாங்க, சின்ன வயசுலேயே என் பையன் போயிட்டான் என்பதாக புலம்புறாங்க. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, உன் பையனுக்கு என்ன வயசுன்னு கேட்குறாங்க. 110 வயசுன்னு சொல்றாரு. அந்த அம்மா 110 வயசுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம 110 வயசுனா கனவுல கூட பார்க்க முடியுமா? நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆயுளை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும்.
அன்புமிக்கவர்களே, நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு 50 60 வருடங்கள் 70 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்குரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை கனிமத்தாக கருதி அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த காலங்களையும் நேரங்களையும் நம்ம கண்டிப்பாக வீணாக்கி விடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு இளமட்டங்கள் என்ன செய்கிறார்கள், வாலிபர்கள் என்ன செய்கிறார்கள், என்னுடைய வாலிபத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தி ரப்பிஹி, எந்த ஒரு வாலிபன் தன்னுடைய வாலிப பருவத்திலே அல்லாஹ்வை வணங்குகிறானோ தொழுகிறானோ அவன் நாளை மறுமை நாளிலே அர்ஷுடைய நிழலுக்கு கீழே இருப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கும் போது அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு அந்த காலகட்டங்களை நாம் நிறைய அமல்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நாளை மறுமை நாளில் வந்து மனிதன் அங்கே போயிட்டு என்ன செய்வான்னு சொன்னா, இந்த உலகத்தை எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு நாளை மறுமை நாளில் மட்டும் அல்லாட்ட போயிட்டு என்ன செய்வான், எல்லாம் இன்னும் ஒரு வாய்ப்பு ஒரு சான்ஸ் கொடுத்தேன்னு சொன்னா நான் பூமிக்கு போயிட்டு ரப்பிர்ஜிஊனி லஅல்லி ஆமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, போயிட்டு நான் நல்ல அமல் செஞ்சுட்டு திரும்ப வருவேன் என்பதாக அல்லாட்ட சொல்லுவானா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, இது வெத்து பேச்சு என்பதாக சொல்லுவானா. நம்ம இங்க இருக்கிற பேச்சை நம்ம வந்து சரியா நிறைவேற்றுறது கிடையாது. அது அல்லாட்ட போயிட்டு சொன்னா அல்லாஹ் சொல்றான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. நம்ம வளமையில பேசுறோம்ல, இதெல்லாம் ஒரு பேச்சு நம்ம பேசுறான்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது மாதிரி அல்லாஹ் சொல்றான், இருக்கும் போதே நீ செய்யல, திரும்ப அனுப்பி நீ திரும்ப செஞ்சுட்டு வர போறியா என்பதாக அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அங்கே அன்பு பிறகு நமக்கு ஆயுள் கொடுக்கும் இருக்கும் போதே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஃபாரின்ல சில நபர்கள் இருந்திருக்கிறாங்க, எல்லாம் 65வது மாடியில இருக்கிறாங்க. அங்கிருந்து இறங்கி போய் டீயை குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லாம் டீயை குடிக்க வந்திருக்கிறாங்க. வந்துட்டு எல்லாம் டீயெல்லாம் குடிச்சிட்டு திரும்ப என்ன செய்யறாங்க, மேலே போகலான்னு சொல்லிட்டு போறாங்க. போனால் லிஃப்ட் வேலை செய்யலை, எல்லாம் படியில தான் நடந்து போகணும். அப்போ அதில் எல்லாரும் என்ன செய்யறாங்க, வாலிபர்கள் பேசிக்கிறாங்க, நம்ம ஆள் ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன கதையா ஒவ்வொரு மாடியையும் நம்ம சொல்லிக்கிட்டே போவோம் என்பதாக சின்ன சின்ன கதையா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தவங்களா சொல்லிக்கிட்டே போறாங்க. 64வது மாடி வந்துருச்சு, இன்னும் ஒரே ஒரு மாடி தான் இருக்குது. அந்த 64வது மாடியில வரும்போது ஒருத்தர் கதை சொல்லுவார்ல, அவர் சொல்றாரு, நான் இப்போ சோகமான கதையை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு. என்ன கதைப்பா அப்படின்னு கேட்கும்போது, நான் சாவியை கீழே வச்சுட்டு வந்துட்டேன், இதை கூட என்ன செய்யலாம், போயிட்டு இந்த சாவியை கூட கீழே போய் எடுத்துட்டு வந்துடலாம். ஆனால் 65 வயசு நமக்கு கிடைக்கப்பட்டு அந்த 65 வயசுல நம்ம அமல் செய்யவில்லை என்று சொன்னால் திரும்ப போயிட்டுலாம் வர முடியாது. லைத்த ஷபாப யஊது, வாலிபம் மீள வேண்டுமே என்பதாக கேட்பார்களாம். வாலிபம் மீளுமா? கண்டிப்பாக மீளாது. சாவியை கூட கீழே போய் எடுத்துட்டு வந்துடலாம். 65 வயசுல இருந்து 6 வயசுக்கு வர முடியுமாங்க? 5 வயசுக்கு வர முடியுமா? வர முடியாது. அதனால இருக்கக்கூடிய அந்த பருவத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த இரவை பரக்கத்தான இரவாக நமக்கு தந்திருக்கிறான். இந்த இரவை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா இந்த இரவில நிறைய அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக.
இந்த இரவில் அதிகமாக துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த இரவில் அதிகமான அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.